நம்முடைய இலக்கு. சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி வெல்லும். ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி நாம தான், நமது தான். என்னுடைய இந்த நம்பிக்கைக்கு ஆணிவேர் தான் நீங்க. களத்துல நாம கொடுக்க போற உழைப்பு தான் நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய போகுது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு ஆணவத்துல பேசுறவன் இல்லைன்னா, எத்தனை படைகள் வந்தாலும், அவங்க எத்தனை எத்தனை பெரிய திட்டங்கள் வந்தாலும் அவங்களோட வியூகங்களை முறியடிக்கிற கலைஞருடைய படை என்கிட்ட இருக்கு என்ற நெஞ்சுரத்துல தான் நான் நம்பிக்கையோட பேசுறேன். உங்களுடைய உழைப்பை ஐம்பது ஆண்டுகளா கூட இருந்து பார்க்கிறவன் நான். தேர்தல்னு வந்துட்டா இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறவன் தான் கருப்பு சிவப்பு தொண்டை. அசூர உழைப்பை கொடுத்து வெற்றியை எட்டி பறிக்கிறவன் தான் திமுக காரன். கொள்கை உழைப்பிலும் சரி, கொள்கையை வென்றெடுக்கக்கூடிய உழைப்பை கொடுக்கறதும் சரி, நமக்கு நிகர் யாரும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தேர்தல் களத்துல நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே கிடையாது. இமயமலை போன்ற தலைவர்களிலிருந்து எத்தனையோ பேரை நம்மளை எதிர்க்காங்க. எதிரில் நின்னவங்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த இயக்கம் மட்டும் எப்பவும் உறுதியா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது எப்பவும் மக்களோட இருக்கக்கூடிய இயக்கம். வெற்றி கிடைச்சிட்டா ஆடவும் மாட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டா தோண்டு போய் மூலையில உட்கார்ந்துட மாட்டோம். நம்முடைய பெரிய பலமே நம்ம கட்சியினுடைய அமைப்பு முறை தான். பேரறிஞர் அண்ணா உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி காத்த அமைப்பு என்ற முறை தான் நம்மோடது. அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் உறுதியாக சொன்னார், இந்த கருணாநிதியின் கதை முடிஞ்சாலும் திமுகவின் கதை முடியாது. அந்த அளவுக்கு திமுகவுடைய உட்கட்டமைப்பு மிக மிக வலிமையானதுன்னு சொன்னார். அதனால எத்தனையோ முறை நம்முடைய இன பகைவர்கள் ஒழிந்தது திமுக குதூகலமாக இப்படி சொன்னவங்க காலத்துல எல்லாம் அவங்க தான் காணாம போயிருக்காங்க, தவிர திமுக அழியல. இன்னைக்கு வர தமிழ்நாட்டினுடைய முதன்மையான இயக்கமாக இந்தியாவிலேயே எழுபத்தைந்து ஆண்டு காலை கடந்த ஒரே மாநில அரசியல் கட்சியா அதே வலிமையோடு வீரியத்தோடு இருக்கிறோம். எளிதா அமைஞ்சிடல. நடுவுல பத்தாண்டு காலம் நம்மளோட போராட்டம் எப்படிப்பட்டதா இருந்துச்சு. ஒரு முறை எதிர்கட்சியாக கூட வரல. சோர்ந்து போயிட்டோமா? நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கி உட்கார்ந்துட்டோமா? இல்லையே. ஒவ்வொரு நாளும் மக்களோட இருந்தோம், மக்களுக்காக குரல் கொடுத்தோம். வீதி வீதியா வீடு வீடுவா போய் மக்களை சந்திச்சோம். வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடணும். புயல் வெள்ளம்னு எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் ஆளா ஓடி போய் மக்களுக்கு உதவணும். இன்னும் பெருமிதத்தோடு சொல்லணும்னா, கொரோனாவில் உலகமே முடங்கி போனப்போ வல்லரசு நாடுகள்லாம் முடங்கி போச்சு. லாக்டவுன் நேரத்தில் கூட மக்களின் தேவைகளை கேட்டு அறிந்து அவங்க வீடு தேடி போய் உதவி செஞ்ச ஒரே இயக்கம் திமுக கழகம் தான். அதை சாதிச்சு காட்டினது தான் உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் தான். கடுமையான உழைப்பால மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து நாள்தோறும் மக்கள் நல திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். ஆளுங்கட்சியா வந்ததிலிருந்து கொரோனா, மழை வெள்ளம்னு எத்தனையோ நெருக்கடிகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு மக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட ஆளுங்கட்சியா நம்ம ரிலாக்ஸா இருந்தது இல்லை. பத்தாண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டில இருந்து மீட்டெடுப்பதை நமக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசிச்சு எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சி இல்ல திமுக. இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு அந்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அதுக்காக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம்.
இதையெல்லாம் காக்கக்கூடிய ஜனநாயகர்னா தொடர்ந்து செயல்படுறோம். அதனால்தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுறாங்க. நான் உறுதியாக சொல்றேன், நம்ம கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவங்க போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்குகளாக தான் ஆகும். வெற்றி கணக்கு நம்ம கூட்டணிக்கு தான். நம்ம எதிர்க்கிற எதிர்க்கட்சிகள்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றியை பெறுவோம். நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகளை பயன்படுத்துகிற முக்கியமான ஆயுதம் பொய் செய்திகள், அவதூறுகள். இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியோட சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான். நம்ம சாதனைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே தொடர மாதிரி உங்க ஸ்டைலில் சொல்லுங்க. திராவிட இயக்கத்தால கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்கு, ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை அது கொண்டு வந்திருக்கு, இளம் தலைமுறையிட்ட அதை கொண்டு போகணும். அதுக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஊடகமாக மாறணும். திமுகவோட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மட்டும் அல்ல, திராவிட இயக்கத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவர் முன்னிலையிலையும் இருக்கக்கூடிய அடிப்படை கடமை இது.